என்னதான் மனசுல நினைச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறோமோ தெரியல. இந்த தொழாம வாழ்ற சகோதரர்கள் மனதில் எதை நினைத்து என்ன நினைக்கிறாங்க என்று உண்மையாக அவர்களே ஒரு தரம் மீட்டி பார்க்க வேண்டும். நான் தொழாம வாழ்றேனே, நான் என்ன நினைச்சிட்டு இருக்கிறேன்? அல்லாஹ் இல்லையா? quran ஹதீஸ் பொய்யா? மௌத் என்பது பொய்யா? கபருடைய வாழ்க்கையை நான் ஈமான் கொள்ளவில்லையா? மறுமையிலே அல்லாஹ் என்னிடம் முதலாவது கேட்க போகிற கேள்வி தொழுகை தொழுகை என்று சொல்கிறார்களே, இது பொய்யா? தொழாதவர்களுக்கு அல்லாஹ் சக்கர் என்ற நரகத்தை தயார் செய்து வைத்திருக்கிறானே, இது பொய்யா? கொஞ்சம் யோசிச்சு பார்த்தாங்கன்னால் அவர்களுக்கே அவர்கள் செய்யக்கூடிய அசிங்கம் புரியும். அல்லாஹு தஆலா எவ்வளவோ நிஅமத்துகளை தந்திருக்கிறான் சகோதரர்களே. அல்லாஹ் தந்திருக்கிற நிஅமத்துகளை எண்ண ஆரம்பித்தால் நம்மால் எண்ணி முடிக்க முடியாத அளவு நம்முடைய சொந்த வாழ்க்கையில் அல்லாஹ் நிறைய நிஅமத்துகளை தந்திருக்கிறான். தேவண்டா உட்கார்ந்து பட்டியல் போட்டு பாருங்கள். உங்களோட ரெண்டு கண்ணும் கெட்டு போகும்போது கண்ணின் பெருமதி உங்களுக்கு புரியும். உங்களுடைய இரண்டு கிட்னிகளும் பழுதாகும் போது அல்லாஹ் தந்திருக்கிற கிட்னியின் பெருமதி உங்களுக்கு புரியும். ஏதாவது ஒரு இடத்தில் எலும்பிலோ சதையிலோ எங்காவது ஒரு இடத்திலே கேன்சர் என்று ஒரு நோய் உண்டாகும் போது அந்த ஆரோக்கியமான நிஅமத்தின் பெருமதி நமக்கு புரியும். அல்லாஹு தஆலா தந்திருக்கிற நிஅமத்துகளை எல்லாம் அனுபவித்துக் கொண்டு, ஒரு நண்பன் உங்களிடத்தில் சில உதவிகளை வாங்குகிறான். அந்த நண்பன் ஒரு கட்டத்தில் உங்களுக்கு ஒரு பிரதிபகாரம் செய்ய தவறும் போது நன்றி கெட்டவன் நன்றி கெட்டவன் என்று அவனையும், நீங்கள் ஒருவனுக்கு ஓட் போடுகிறீர்கள், அந்த ஓட் போட்ட அவன் உங்களுக்கு சேவை செய்யாத போது அவனை நன்றி கெட்டவன் என்று திட்டுகிற நீங்கள், உங்களுடைய மனைவியை நன்றி கெட்டவள் என்று திட்டுகிற நீங்கள், உங்களுடைய ரப்புக்கு நன்றி உடையவர்களாக இருக்கிறீர்களா கெட்டவர்களாக இருக்கிறீர்களா என்று தொழாதவர்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, தொழாதவர்களுடைய நிலை மறுமையிலே மிக பயங்கரமானது. தொழக்கூடியவனுக்கே அல்லாஹ் வயல் என்ற நரகம் என்று சொல்கிறான். நல்லா யோசிச்சு பாருங்க. ஃபவைலுல் லில் முஸல்லீன் அல்லதீன ஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன் அல்லதீன ஹும் யுராஊன். தொழுது கொண்டு தொழுகையிலே பொடுபோக்காக இருக்கிறவர்கள், மற்றவர்களுக்கு காட்டுவர்களாக தொழுகிறவர்களுக்கு வயல் என்ற நரகம் என்றால் தொழாதவனுடைய நிலையை கொஞ்சம் யோசித்து பாருங்கள்.